சமீபத்தில் உலகத்துல ஒரு மூன்று muslim பணக்காரர்கள், ஒரு இலங்கை ஆலிமுடைய பயான்ல அந்த பணக்காரர்களை பத்தி கேட்டேன். நானும் அதை இதுல பார்த்த போது அவங்கள பத்தி தகவல்களை நெட்ல இருந்து எடுக்க முடிந்தது. அதுல ஒரு பணக்காரர் அண்மையிலே மே 29ஆம் தேதி ஆஸ்திரேலியாவிலே மரணித்த ஒரு வாலிபர், 36 வயது, அவருடைய பெயர் அலிபனா, 36 வயசு தான். கடந்த மே 29ஆம் தேதி வஃபாத்தானார். அந்த வாலிபர் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்கிற வெறியில சம்பாதிச்சாரு. அவர் கை வைத்ததெல்லாம் பொன்னாக ஆச்சு. ஆடம்பர வாழ்க்கை, பயன்படுத்துகிற பொருள்கள் எல்லாமே பல லட்சம் மதிப்புடைய பொருள்களை தான் பயன்படுத்தினாரு. இந்த நிலையில 2015 அவருக்கு வாயில ஒரு புண்ணு வருது. டாக்டர்கள்ட்ட போனா பரிசோதனை செய்து விட்டு இது அறவே குணப்படுத்த முடியாத மோசமான நிலையை அடைந்து விட்ட புற்றுநோய், கேன்சர்னு சொல்லிட்டான். நீங்க அதிகபட்சமா இந்த உலகத்துல இன்னொரு 7 மாசம் வாழ்வீங்கன்னு சொல்லி. சில பேர் நோய் வந்தாலும் திருந்த மாட்டாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை. இவர் என்னங்க அப்படி இல்லை. அவர் பார்த்தாரு, அல்லாஹ் எனக்கு என் மீது கருணை காட்டியிருக்கிறான், அல்லாஹ் என் மீது இறக்கப்பட்டிருக்கிறான், நான் உலகத்துல இவ்வளவு பெரிய தவறுகள் செஞ்சு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன், நான் மௌத்தாகிறதுக்கு முன்னால தௌபா செய்யறதுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான், இன்னும் எனக்கு 7 மாசம் இருக்குது, இந்த 7 மாசத்துல நான் சம்பாதித்த எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு நான் தரப்போகிறேன் என்று அவர் என்ன செய்யறாரு, அவருடைய எல்லா வருமானத்தையும் ஆப்பிரிக்க முஸ்லிம்கள், ஆப்பிரிக்க ஏழைகள், நீங்க நெட்ல பார்த்தா கூட அவர் ஆப்பிரிக்கா அந்த ஏழை குழந்தைகளோடு அவர் எடுத்துக்கொண்ட படங்கள் எல்லாம் இருக்கிறது. பின்னால் அவர் தாடி வைத்து ஒரு நல்ல மூமினாக மாறுகிறார். அந்த எல்லா சொத்துக்களையும் என்ன செய்யறாரு, அங்குள்ள முஸ்லிம்களுக்கெல்லாம் வக்ஃபு செய்யறாரு, செலவுகள் செய்யறாரு, பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் என உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர் எல்லாம் அங்க செய்யறார். டாக்டர்கள் சொன்ன காலம் 7 மாசம். ஆனா அல்லாஹ் தஆலா அவர் செய்த தர்மங்கள்ல அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுளை நீட்டி 2015 அவருக்கு கேன்சர் வந்தது. 2018 மே மாசம் தான் இறந்துட்டு போறார். அவருடைய ஜனாசாவுல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டாங்க. அவர் மரணிக்கிறதுக்கு முன்னால் சொன்ன செய்தியும் அதுதான், அல்லாஹ் இந்த நோயை எனக்கு கொடுத்தது என் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொள்வதற்காக. எனவே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்குங்க. இந்த ஏழைகளுக்கு செலவு செய்ததன் மூலமாக பெற்ற அந்த மகிழ்ச்சி அது இதர் ஈடு இல்லாத மகிழ்ச்சின்னு சொல்லி, அதனால கொடுத்து பாருங்க, அதுல கிடைக்கிற சந்தோஷத்திற்கு ஈடு கிடையாது. இது இந்த பணக்காரருடைய ஒரு சம்பவம். இன்னொரு பணக்காரர், அவர் குவைத்தை சார்ந்த ஒரு பெரிய மருத்துவர், அவர் பெயர் அப்துல் ரஹ்மான் அஸ்-சமீர், பெரிய டாக்டர். குவைத்தை பத்தி தெரியும், இஸ்லாமிய நாடுகள்ல பணம் கொளிக்கிற நாடுகள்ல வளமான ஒரு நாடு. அந்த வளமான நாட்டில் இருந்தாலுமே கூட அவர் வாழ்க்கையில பெரும்பகுதி கழித்தது ஏழை இஸ்லாமிய மக்களோடு, ஏழை இஸ்லாமிய நாடுகள்ல. அந்த நாடுகள்ல மருத்துவ சேவைகள், கல்வி சேவைகளை செஞ்சு அவருடைய அந்த சேவைகளில் முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, muslim அல்லாதவர்களும் பலன் பெற்று அவர் மூலமாக islam த்தை தழுவியவர்கள் கிட்டத்தட்ட 1,10,00,000 பேர்.
இந்த செய்தியை சொல்றவங்க பூரா சொல்றாங்க, இதை பலருக்கும் நம்புறது கஷ்டமா தான் இருக்கும், பலரும் கூட இதை பொய்ன்னு கூட சொல்லலாம். ஆனா உண்மை, அவருடைய அந்த சேவைகள் மூலமாக மருத்துவ சேவைகள் அவ்வளவு சேவை செஞ்சாரு. 1,10,00,000 பேர் இந்த டாக்டர் மூலமாக முஸ்லீமா இருக்கிறாங்க. இந்த செல்வம் அல்லவா பயனுள்ள செல்வம். நாம சம்பாதிச்ச கபருக்கு என்ன கொண்டு போக முடியும்? இந்த கோடிகள் எதுவும் நம்ம கபருக்கு வராது. எல்லா மக்களுக்கும் வாரி வாரி கொடுத்தாரு. அல்லாஹ் தஆலா அவரை கொண்டு இவ்வளவு லட்சம் பேருக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். மூன்றாவது ஒரு பணக்காரர் சவுதியில இருக்கக்கூடிய சுலைமான் அர் ராஜிஹின்னு சொல்லி, நம்ம சவுதியில ஹஜ் உம்ராவுக்கு போனா ராஜிஹி பேங்க்னு சொல்லி ஒரு பேங்க் அடிக்கடி பார்த்திருக்கிறோம். ஆனா அதனுடைய உரிமையாளர் யாருங்கிறது இப்பதான் தெரியுது. இந்த சுலைமான் ராஜிஹி அவரும் பெரிய கோடீஸ்வரர்கள் ஒருவர். அவருடைய வக்ஃபுகளுக்கு அளவே கிடையாது. சவுதியில ஒரு ஊர் இருக்கிறது கசீம். அந்த கசீம்ல ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்துல தான் உலகத்திலேயே அதிக பேரிச்சம் மரங்கள் நிறைந்த தோட்டமா, அதிக பேரிச்ச மரங்கள் அங்கதான் இருக்குது. அந்த தோட்டத்தை அவர் என்ன பண்ணிட்டாரு, 2 ஹரமுக்கும் வக்ஃபு பண்ணிட்டார். 2 ஹரம்லையும் நோன்பு திறக்கிற நேரத்துல அதே மாதிரி ஹாஜிகள் உம்ராவுக்கு பேரித்தம்பழங்கள் கொடுக்குறாங்களே, இந்த பேரித்தம்பழங்கள் பூரா இந்த சுலைமான் ராஜிஹி என்பவருடைய அந்த வக்ஃபு தோட்டத்தில் இருந்து தான் அத்தனை ஹாஜிகளும் உம்ராவுக்கு போறவங்களும் நோன்பு திறக்கிறாங்க. எவ்வளவு பெரிய நன்மை யோசித்து பாருங்கள். எவ்வளவு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நன்மை அவர் பெற்றுட்டு இருக்கிறார், ஹயாத்தாகவும் இருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, ஆனா சொற்பமாக இருக்கிறாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 3 பேரை தான் நாம சொல்ல முடியுது. ஆனா உலகத்துல பணக்காரங்க அவ்வளவுதான் இருக்கிறாங்களா முஸ்லிம்கள்ல? அருமையானவர்களை யோசித்து பாருங்க. நம்ம ஊருடைய செல்வமும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டு வருது. வியாபாரங்கள் பழையது போல கிடையாது, பரக்கத்தும் கிடையாது. காரணம் என்ன? நாம அல்லாஹ் கொடுத்த இந்த செல்வத்தை அல்லாஹ்வுடைய பொருத்தமான வழியில செலவு செய்யல. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி என்ன? ஒமா அன்ஃபக்தும் மின் ஷை, நீங்க என்ன செலவு செய்தாலும் ஃபஹுவ யுக்லிஃபு, அல்லாஹ் அதற்கு பகரத்தை கொடுத்தே தீருவான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி பொய்யாகாது. லா யுக்லிஃபுல்லாஹுல் மிஆத், அல்லாஹ் வாக்குறுதியை மாறு செய்யவே மாட்டான். நாம அப்படி செலவு செய்யல, அந்த மாதிரி நாம தர்மங்கள் செய்யாததுனால ஊருடைய வளர்ச்சிக்கு நாம என்ன செஞ்சோம்? யோசித்து பார்த்தா எல்லாமே பதில் ஜீரோவாகத்தான் இருக்குது. அதனால அருமையானவர்களே, இந்த செல்வங்கள் எல்லாம் அதனுடைய உண்மையான பலன், அதனுடைய பரக்கத்து, அதனுடைய மகிழ்ச்சி பிறருக்கு வாரி வழங்குவதில் ஏழைகளுடைய அந்த சிரிப்புல தான் இருக்குது. ஏழைகள் வந்து நாம கொடுக்காம இருக்கிறோம். எவ்வளவு அற்புதமான ஒரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு முன்னால வருகிற போது அல்லாஹ் சொல்லுவான், நான் உன்ட தர்மம் கேட்டேன், எனக்கு நீ தரலைன்னு சொல்லுவான். அல்லாஹ் அந்த அடியான் கேட்பான், உனக்கு என்ன தேவை இருந்ததுன்னு சொல்லி. என் அடியான் வந்து யாசகம் கேட்டான், நீ கொடுக்கல, அவனுக்கு கொடுத்திருந்தா அந்த இடத்தில் என்னை பார்த்திருக்க முடியும். ஆக தர்மங்கள் அல்லாஹ்வை பார்ப்பது போன்ற உணர்வை தருகிற ஒரு வணக்கம் என்பதைத்தான் இந்த ஹதீசுகள் உணர்த்துகிறது. எனவே அருமையானவர்களே, தர்மம் செய்து பழகுங்கள், கொடுத்து பழகுங்கள். குர்ஆன்ல மூமின்களுடைய குணம் என்ன? யுன்ஃபிகூன் யுன்ஃபிகூன், செலவு செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சஹாபாக்கள்ல ஏழைகளும் செலவு செஞ்சாங்க.